ஒரு நகரத்தின் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் டி நேரத்தில் உள்ள மக்கள் தொகையின் விகிதமாக அமைந்துள்ளது. மேலும் நகரத்தில் மக்கள் தொகை 40 ஆண்டுகளில் 3 லட்சத்திலிருந்து 4 லட்சமாக அதிகரித்துள்ளது என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் டி நேரத்தில் அந்நகரத்தின் மக்கள் தொகையை காண்க. ஃபர்ஸ்ட் நாம கொடுத்திருக்கிறதை எழுதிக்கலாம். டி நேரத்தில் உள்ள மக்கள் தொகை வந்து ஏ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இங்க மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் டி நேரத்தில் உள்ள மக்கள் தொகை விகிதமாக அமைந்துள்ளது. அதாவது நம்மளுடைய dA by dt வந்து என்னது, இந்த ஏயினுடைய விகிதமாக அமைந்துள்ளது. ஓகே, இதை வந்து நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா ஈக்குவல் டு எழுதும்போது dA by dt is equal to KA. Okay, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 40 ஆண்டுகளில் 3 லட்சத்திலிருந்து 4 லட்சமாக அதிகரித்துள்ளது. அதாவது t is equal to 0 இருக்கும்போது நம்மளோட ஏ அப்படிங்கிறது என்னது, 3 லட்சம். ஓகே, அதே மாதிரி t is equal to 40 இருக்கும்போது நம்மளோட ஏ அப்படிங்கிறது என்னது, 4 லட்சம். ஓகே, ஸோ இதுதான் அந்த கொடுத்துருக்கிறதுக்கான அர்த்தம். நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? டி நேரத்தில் அந்நகரின் மக்கள் தொகையை கணக்கிடுக. ஓகே, நமக்கு ஏ ஆஃப் டி வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப சிம்பிளானதான். ஏன்னா நம்மளுடைய மொதல் ஈக்குவேஷனை வச்சு நாம ஏ வந்து டீனுடைய சார்பா நம்ம கண்டுபிடிச்சலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம் நம்ம. dA divided by dt is equal to KA. Okay, இதை வந்து மாறிகளை பிரித்தல் முறையில தான் வந்து தீர்க்க போறோம். அதனால dt அங்கிட்டு கொண்டு போறேன், ஏ இங்கிட்டு கொண்டு வரேன் நான். dA divided by A is equal to நமக்கு kdt. அது தீர்க்கிறதுக்கு என்ன பண்றேன்னா ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் எடுக்கிறேன், இன்டகிரேஷன் பண்றேன். So dA by A is equal to கேங்கிறது மாறிலிங்கிறனால அதை வெளியே வச்சுட்டு இன்டெகிரல் dt plus integrate பண்ணும்போது நமக்கு ஒரு கான்ஸ்டன்ட் கிடைக்கும், அதை வந்து சி அப்படின்னு எடுத்துக்கிறேன். இங்கே integral of dA by A அப்படிங்கிறது வந்து நமக்கு log a அப்படின்னு தெரியும். So this is equal to இங்கே k integral of டிடிங்கிறது வந்து t, okay, plus நமக்கு இந்த c. இங்கே log remove பண்றதுக்கு ரெண்டு பக்கமும் இ பவர் எடுக்கிறேன். எடுக்கும்போது என்னவா மாறிடும், இங்கே log யூ கேன்சல் ஆயிட்டு வெறும் ஏ மட்டும் இருக்கும். இங்கே e power kt plus c இருக்குது. ஓகே, இதான் நம்மளுடைய ரெண்டாவது ஈக்குவேஷன். இப்போ நமக்கு கேயும் சியும் கண்டுபிடிச்சோம்னா நம்மளுடைய கணக்கு முடிஞ்சது. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து t is equal to 0 அப்படிங்கிற கண்டிஷன் யூஸ் பண்ணலாம். ஸோ t is equal to 0வாக இருக்கும்போது நம்மளுடைய ஏங்கிறது எப்படி இருக்குது, நமக்கு 3 லட்சமா இருக்குது. ஸோ 3 1 2 3 4 5 0. ஓகே, ஸோ இப்போ வந்து இதை சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 3 லட்சம். ஓகே, Is equal to e power t வந்து 0 இருக்கும்போது இந்த டேர்ம் ஃபுல்லாகவே 0 வரும். So e power c. So e power சிங்கிறது என்னது? நமக்கு 3 லட்சம். இது வந்து மூணாவது ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? T is equal to 40 இருக்கும்போது a is equal to 4 லட்சம். So 40 implies a is equal to 4 1 2 3 4 5 0. Okay, so இப்போ இதை சப்ஸ்டிட் பண்ணும்போது நம்மளுடைய ரெண்டாவது ஈக்குவேஷன் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். நம்ம லெஃப்ட் சைடில் வந்து என்னது? ஏ, அது வந்து என்னது? நமக்கு 4 லட்சம், அதை எழுதிக்கலாம். Is equal to இங்கே e power kt plus c எப்படி எழுதிக்கலாம்? இ பவர் கேடி பெருக்கல் e power c. E power சிங்கிறது என்னது? நமக்கு இங்கே 3 லட்சம். ஓகே, ஸோ அதை வந்து எழுதிக்கலாம் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது? இ பவர் கேடி இருக்குது. ஸோ இ பவர் இங்கே டீங்கிறது 40. ஸோ 40 கே அப்படின்னா நமக்கு இங்கே இ பவர் 40 கே அப்படிங்கிறது என்னது? 4 லட்சம் டிவைட் பை 3 லட்சம் அப்படிங்கும்போது 4/3 அப்படின்னு கிடைக்கும். நமக்கு தேவை வந்து கே தான் தேவை. ஸோ அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் லாக் எடுக்கிறேன். லாக் எடுத்தா என்ன ஆயிரும்? இந்த இ கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே 40 k is equal to log of 4/3 அப்படின்னு கிடைக்கும். So k is equal to இந்த 40 இந்த பக்கம் வரும்போது என்னது? 1/40 லாக் ஆஃப் 4/3 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த 1/40 வந்து இதனுடைய அடுக்கா எழுதிக்கலாம். ஏன்னா இது வந்து என்னது? மடக்கை அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ லாக் ஆஃப் 4/3 அதனுடைய அடுக்கு 1/40. ஸோ இதுதான் நம்மளுடைய கே. ஓகே, ஸோ நமக்கு கே தெரியும், அதுக்கப்புறம் இ பவர் சி தெரியும். இப்போ வந்து நம்ம இதை ரெண்டாவது கேஸ்ல சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டையும் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். நம்மளுடைய ரெண்டாவது கேஸ் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். இங்கே a, so a is equal to நமக்கு இங்கே இ பவர் கேடி பெருக்கல் e power c. E power சிங்கிறது என்னது? நமக்கு 3 லட்சம். ஸோ 3 1 2 3 4 5 0. ஓகே, அதுக்கப்புறம் என்னது? இ பவர் கேடி. இங்கே கேங்கிறது லாக், இங்கே இ பவர் அப்படிங்கும்போது ஈயும் லாகும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன இருக்கு? 4/3 பவர் 1/40 இருக்குது. அதோட வந்து டீயை சேர்க்கணும். ஸோ 4/3 பவர் டி பை 40. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஏ வந்து என்னது? டீயினுடைய சார்பாக கேட்டிருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.